உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தற்போது பார்த்து கொண்டிருப்பது நமது கருமை வீரர் காமராஜர் ஐயா கட்டி வைத்த சாத்தனூர் அணை. தற்போது உலக மக்கள் அனைவரும் நமது காமராஜர் ஐயா பெருமையை காணுங்கள். மக்களுக்காக எத்தனை நன்மைகள் செய்துள்ளார். அவர் கட்டிய அணைகளில் ஒரு அணை இந்த அணை. தற்போது நீங்கள் பார்க்க போகும் பார்த்து கொண்டிருக்கும் சாத்தனூர் அணை. கவனியுங்கள், எத்தனை பெரிய அணை தெரியுமா? நமது கருமை வீரர் காமராஜர் ஐயா கட்டி வைத்த அணை. இந்த அணைக்கு வர வேண்டும் என்றால் நமது காமராஜர் ஐயாவோட உழைப்பை நீங்கள் காண வேண்டுமென்றால் திருவண்ணாமலை மாவட்டம் வர வேண்டும். திருவண்ணாமலையில் இருந்து செங்கம் செல்லும் சாலையில் தற்போது இந்த அணை அமைந்துள்ளது. நமது தமிழகத்தில் இரண்டாவது பெரிய அணை என்றால் நீங்கள் சாத்தனூர் அணையை கூறலாம். தமிழகத்தில் முதல் அணை மேட்டூர் அணை, இரண்டாவதாக பெரிய அணை என்றால் நமது கருமை வீரர் காமராஜர் ஐயா கட்டி வைத்த சாத்தனூர் அணையை கூறலாம். மிகவும் மிகவும் பெரிய அணை, அதாவது தமிழகத்தில் இரண்டாவது பெரிய அணை. அருமையாக உள்ளது, பாருங்கள். நமது காமராஜர் ஐயா மலைகளின் நடுவே, பெரிய பெரிய மலைகளின் நடுவே அமைத்துள்ளார்கள் இத்தகைய அணையை. பாருங்கள், அருமையாக உள்ளதல்லவா? அப்போதே உலக மக்களின், நமது தமிழக மக்களின் நலன் கருதி இத்தகைய அணையை அமைத்துள்ளார்கள். பார்த்து கொண்டே வாருங்கள். காண கிடைக்காத அரிய காட்சி. காண வேண்டுமென்றால் நீங்கள் தமிழகத்தில் திருவண்ணாமலை வந்து செங்கம் வந்து செங்கம் செல்லும் சாலையில் உள்ளது இந்த அணை. செங்கம் செல்லும் சாலையில் வர வேண்டும். வந்தால் நீங்கள் இந்த அணைக்கு வரலாம். காமராஜர் ஐயா கட்டி வைத்த இந்த சாத்தனூர் அணைக்கு வரலாம். தற்போது சாத்தனூர் அணை என்ற பெயர் பொறிக்கப்பட்டுள்ளது. தமிழிலும் பொறித்து வைத்திருக்கிறார்கள், ஆங்கிலத்திலும் பொறித்து வைத்துள்ளார்கள். நீங்கள் பாருங்கள், தற்போது தமிழில் பொறித்து வைத்துள்ளார்கள் சாத்தனூர் அணை என்று. தெரிகிறதா?
சாத்தனூர் அணை. தற்போது நாம் அணையின் மேல்புறம் உள்ளோம். அணையில் கீழ்புறம் சென்றால் சாத்தனூர் அணை என்பது முழுவதாக தென்படும். எத்தனை எத்தனை அழகு பாருங்கள். மக்களின் பொழுதுபோக்குக்காகவும் விவசாய மக்களின் நலனுக்காகவும் அமைத்துள்ளார்கள் நமது கருமை வீரர் காமராஜர் ஐயா அவர்கள். ஐயா இவ்வுலகில் இல்லாவிட்டாலும் இந்த அணை அவர் அமைத்துள்ள அனைத்து நலத்திட்டங்கள் வழியாகவும் இன்றும் உலகளவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் நமது ஐயா காமராஜர் ஐயா. அருமையாக உள்ளது பாருங்கள். டேய்
இல்ல அவன் ஏற மாட்டான் அவன்.
பிள்ளைங்களெல்லாம் கவனமாக பார்த்துக்கோங்க. கவனம். ஆ சரி சரி. ஆ தற்போது ஆற்றின் அணையின் உள்ளே மீனை பிடித்து கொண்டிருக்கிறார்கள் மீனவர்கள். உலக மக்களின் உணவுக்காகவும் மீன் பயன்படுகிறது. இத்தகைய மீன் இங்கே அதிக அளவு உள்ளது. முதலை பண்ணையும் உள்ளது. நமது அணையில் காமராஜர் கட்டி வை காமராஜர் ஐயா கட்டி வைத்த சாத்தனூர் அணையில் முதலை பண்ணையும் உள்ளது. காணுங்கள். தற்போது நாம் வந்திருப்பது வெயில் காலம். மழை காலங்களில் இந்த அணைக்கு வந்தால் இன்னும் மிகவும் அருமையாக இருக்கும். அணையை பாருங்கள், எத்தகைய காட்சி, காண கிடைக்காத அரிய காட்சி. அருமையாக உள்ளது பாருங்கள். அருமையாக உள்ளதல்லவா பாருங்கள். தற்போது ஆங்கிலத்தில் பொறித்துள்ளார்கள் அணையின் பெயரை பாருங்கள். இது ஒரு பகுதி, இது ஒரு பகுதி உள்ளது.
தற்போது நான் கீழே சென்று கொண்டிருக்கிறேன். கீழே சென்று நீர் வடியும் அப்பகுதியை உலக மக்களாகிய உங்களிடம் காண்பிப்பதற்காக நான் சென்று கொண்டிருக்கேன். இப்போது இவ்வழியாக தான் வந்தேன். மேலே இருந்து இருவர் செல்கிறார்கள் அல்லவா, அதன் வழியாக கீழே இறங்கி வந்தேன் வந்தேன் வந்து கொண்டிருக்கிறேன். தற்போது பார்க் உள்ளது, அனைத்து பகுதியிலும் பார்க் உள்ளது. எத்தனை எத்தனை திரைப்படங்கள் எடுத்துள்ளார்கள் இந்த அணையில். திரைப்படங்கள் எடுக்க அருமையான இடம். மக்கள் பொழுதுபோக்கிற்கும் அருமையான இடம். கவனியுங்கள், பார்த்து கொண்டே வரலாம். அணையின் அழகை காண வேண்டுமென்றால் ஒரு நாள் முழுவதும் உங்களுக்கு தேவை. அருமையாக உள்ளதல்லவா? எவ்வளவு உழைப்பை அளித்திருப்பார் நமது காமராஜர் ஐயா இந்த அணையை கட்டுவதற்காக. அணையின் புகழை கூற வேண்டுமென்றால் கூறிக்கொண்டே செல்லலாம். ஒன்றல்ல இரண்டல்ல, எண்ணற்ற. இப்போது பாருங்கள், அங்கே ஆங்கிலத்தில் பொறிக்கப்பட்டு இருக்கின்றது சாத்தனூர் அணை என்ற வார்த்தை. சாத்தனூர் டேம் என்று பொறிக்கப்பட்டு உள்ளது. தற்போது நாம் கீழே உள்ளோம். உலக மக்கள் அனைவரும் பார்க்க வேண்டிய ஒரு அணை. பார்த்து கொண்டே வாருங்கள். அங்கே தூரத்தில் தெரிகிறதா அணையின் மதகுகள், தண்ணீர் வழியும் மதகுகள் தெரிகிறது. தற்போது மழைக்காலம் இல்லை, வெயில் காலம். மழைக்காலத்தில் மிக மிக மிகவும் அருமையாக இருக்கும். பாருங்கள்.
கிளார் அடிக்குதுப்பா, கிளாரு.
பூங்காக்குள்ளார எல்லா இடத்துலையும் வந்து போகும். இந்த மாதிரி இடத்துலலாம் ஏன் வருதுன்னா தெரிஞ்சுங்க. இப்போ வண்டியில் இருந்தால் போகல. ஆ, நீங்கள் பொந்து கடியில் உட்காந்துருந்தா கூட அவங்க இழுத்துட்டு போயிடுவாங்க. ஏய், இழுப்போ தண்ணி அது.
தற்போது பாருங்கள், அணையின் மேல் பகுதியிலிருந்து கீழ்ப்பகுதிக்கு வந்துள்ளோம். கீழ்ப்பகுதிக்கு இங்கே முழுமையாக செல்லவில்லை. அணையின் நீர்வழி பகுதி, அணையின் மதகுகள் வழியாக நீர் வழியும். இங்கே மேலே நமது காந்தி தாத்தாவின் உருவப்படம் ஒன்று உள்ளது. உள்ளதா பாருங்கள். அனைவரும் பார்க்க வேண்டிய ஒரு அணை நமது காமராஜர் ஐயா புகழின் ஒரு அணை. காமராஜர் ஐயா வாழ்ந்து அவர் கட்டி வைத்த அணை. உலக மக்கள் அனைவரும் பார்க்க வேண்டும் என்பதே என்னுடைய ஆசை. நன்றி, வணக்கம். இந்த பதிவை உலக மக்கள் ஆகிய உங்களிடம் வழங்குபவர் திருச்சி க முகமது Eshak🖤. நன்றி, வணக்கம்.